வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு அருட்பிரகாச வள்ளல் ராமலிங்க அடிகளாரின் ஒரு பாடலை நாம் சிந்திக்கலாம். ஐயருட் ஜோதியர ஆட்சி எனதாட்சி, ஆரணமும் ஆகமமும் பேசுவது என் பேச்சு, இவ்வுலக வாழ்வில் என இனி என்ன ஆட்சி, என் பிற என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடு போச்சு, ஈசனருளார் கடலில் ஈசன் அருளார் கடலில் ஏற்றதொரு ஓடம், ஏரிக்கரையேறினேன் அங்கிருந்ததொரு மாடம், தேசுருமம் மாடநடு தெய்வமணி பீடம், தீப ஒளி கண்டவுடன் சேர்ந்தது சந்தோஷம். வாழ்க வளமுடன். ஐயரு ஜோதியர ஆட்சி எனதாட்சி. ஐந்து புலன்கள் மூலம் இவ்வுலகை தொடர்பு கொண்டு புலன்கள் மூலமாக உயிராற்றலை செலவு செய்து இவ்வுலகை ஐந்து புலன் வழியாக துய்த்து கொண்டிருந்த அடிகளார் அவர்கள் இவைகளை தோல், நாக்கு, மூக்கு, கண்கள், காதுகள் இவை ஐந்தையும் தெய்வீகத்தன்மையாக மலர்த்த வேண்டும் என்பதை கூறி அவைகள் தெய்வீகமாக ஞான இந்திரியங்களாக ஆனபோது ஐயரு ஜோதியருள் அரசாட்சி என்று கூறுகிறார். ஒரு அரசன் எவ்வாறு நீதி தவறாமல் நாட்டை ஆளுகிறானோ அதுபோல் நாம் துய்க்கும் இந்த ஐந்து புலன்கள் இவ்வுலகை நம்மை அரசாட்சி செய்வதாக அந்த தெய்வீகமாக மாறி நமக்குள் இயங்க வேண்டும் என்பதை கூறி ஆரணமும் ஆகமமும் பேசுவது என் பேச்சு. அவ்வாறு இறை நோக்கி பயணிக்கும் நான் ஆரணமும் இறைவனை நோக்கி அவன் சிந்தையாகவே என் சிந்தையை மாற்றியும் ஆகமமும் அவனை பற்றி ஆராய்ச்சியாக என்னுள் அவனை மலர்த்துவதும் தான் எனது பேச்சாகவும் எனது மூச்சாகவும் இருக்க வேண்டும் என்பதை கூறி, இவ்வுலக வாழ்வில் எனக்கு இனி என்ன ஏச்சு என்று கூறுகிறார். இவ்வாறு என்னை மாற்றிக்கொண்ட பிறகு வேறு யாரும் என்னை வசைபாடவோ என்னை துதிபாடவோ தேவையில்லை. என்னுடைய முழு கவனமும் அந்த இறையருளை என்னுள் இயக்குவதாக மட்டுமே நான் மாறியிருப்பேன். ஆகையால் யாருடைய பேச்சும் என்னை ஏதும் செய்யாது என்பதாக தன்னை மாற்றிக்கொண்டதாக கூறும் ராமலிங்கடிகளார், ஈசனருளார் கடலில் ஏற்றதொரு ஓடம். அந்த இறைவனை கடலாக கொண்டால் நான் அவனை பற்றி கொண்டு செல்லும் அந்த தியானம் எனக்கு ஓடமாகிறது. ஏரி கரையினே கரை ஏறினே அங்கிருந்த மாடம். அவ்வாறு அந்த ஓடத்தில் பயணித்து அங்கு ஒரு கரையை கண்டு நான் அக்கறையோடு அங்கே செல்லும்போது அது தெய்வீக மாடமாக, அந்த தெய்வீக சுடரை இயக்கும் மாடமாக எனக்கு தோன்றியது. அவ்வாறு தோன்றும்போது தேசுருமம் இந்த உடல் முழுவதும் மாட நடு தெய்வமணி பீடம், துரியத்தில் உச்சியில் அந்த மணிபீடத்தில் மாட நடு தெய்வமணி பீடம் என்று குறிப்பிடுகிறார். துரியத்தில் அளப்பரியதாக அந்த ஆற்றல் என்னுள் கூடிய போது தீப ஒளி கண்டவுடன் சேர்ந்தது சந்தோஷம். அருட்பெரும் ஜோதியாக என்னுள்ளே அந்த தீப ஒளியை நான் உள் உணர்வாக பெற்றபோது என்னுள் சந்தோஷம் என்று சொல்லக்கூடிய பேரின்பம், பேரானந்தம், பேரின்ப களிப்பாக என்னை மாற்றியிருக்கிறது என்பதை கூறுகிறார். ஆக வென்றிடுவாய் புலனைந்தும் வெற்றியே என்று நமது குரு வேதாத்ரி அவர்கள் கூறும் அந்த இலக்கை முதலிலே அந்த அரசாட்சியாக நம்மை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த புலன்களை தெய்வீகமாக மாற்றி, அந்த அவ்வாறு மாற்றிய பிறகு பேசுவது, எண்ணுவது, செயல் செய்வது, சொல்லுவது அனைத்துமே ஆரணமும் ஆகமமும் பேசுவது என் பேச்சு, அதை பற்றி மட்டுமே சிந்திப்பதாக நான் மாறிப்போனேன் என்று கூறும் இந்த இடத்தை நாம் உற்று நோக்கும் போது குரு அவர்கள் இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு என்று குரு வேதாத்ரி கூறும் அந்த இலக்கை அவர் பயணித்திருக்கிறார். அவ்வாறு பயணிக்கும் போது அந்த இறை பயணத்தில் வேறு யாரும் அவரை ஏச்சு என்று சொல்கிறார். துதிப்பதோ குறை கூறுவதோ யாரும் அவரை அவ்வாறு ஏற்படுத்த முடியாத அளவிற்கு என்னுடைய மாற்றம் ஏற்பட்டது. என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடு போச்சு. இவ்வுலகத்தில் துன்ப வாழ்க்கை முடிந்தது, இன்ப வாழ்க்கை தொடங்கியது. அது எவ்வாறு என்று பார்க்கும்போது ஈசனருளார் கடலில் ஏற்றதொரு ஓடம் என்று கூறுகிறார். ஈசனை கடலாக கொண்டால் அதில் பயணம் செய்யும் ஓடமாக நான் சென்றேன். தியானத்தில் அந்த இறைவனை பற்றி கொண்டு செல்லும் போது ஏரி கரை ஏறி அங்கிருந்தது ஒரு மாடம், தீப ஒளியை ஏற்றும் மாடம் அங்குதான் எனக்கு கிடைத்தது. அந்த பீடத்தை நான் உற்று நோக்கும்போது தேசுருமம் என் உடம்பில் மாட நடு தெய்வமணி பீடம். என் உடல் முழுவதும் ஆர்ப்பரித்த அந்த இறை சொரூபம் மணி பீடமாக உச்சியிலே சென்று அதையும் தாண்டி தீப ஒளி கண்டவுடன் அந்த அருட்பெரும் ஜோதியை உணர்வாக அந்த அதீத நிலையை நான் உணர்ந்த போது சேர்ந்தது சந்தோஷம், பேரின்பம், பேரின்ப களிப்பு, பேரானந்தமாக நான் மாறிப்போனேன் என்று வள்ளல் ராமலிங்க அடிகளார் கூறும் அந்த இலக்கை குரு வேதாத்ரி அவர்கள் கொடுக்கும் பயிற்சியை எடுத்துக்கொண்டு அவர் வழியை பின்பற்றி சென்று அந்த இலக்கை அடைய முயற்சிப்போம், பயிற்சிப்போம், பழக்கமாக்கிக் கொள்வோம். யார் கேட்டாலும் மனவளக்கலை பயிற்சி எனக்கு வழக்கம் என்று கூறி அந்த இலக்கில் சென்று அவர் கண்ட அந்த அருட்பெரும் ஜோதியை, அந்த துரியா அதீத நிலையை, அந்த வெட்ட வெளியை, அந்த சுத்த வெளியை உள் உணர்வாக்கி கொண்டு நாமும் அந்த பேரின்பத்தில் திளைப்போம் என்று கூறி இச்சிந்தனையை என்னுள் ஏற்படுத்திய குருநிலைக்கும் இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.